இந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்கு இன்டர்னலாக உள்ளே இருந்து நம்ம வந்து மெடிசன்ஸ் எடுத்து கிளியர் பண்ணணும். ஒரு இரண்டு மாதங்கள் அறுபது நாட்கள் தொடர்ந்து நீங்கள் சிகிச்சை எடுத்தால் மட்டும்தான் லைஃப் லாங் இந்த பிரச்சனை உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் இம்யூனிட்டி வீக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இது வர ஆரம்பிச்சிடும். எல்லாருக்குமா இது வருது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நமக்கு இம்யூனிட்டி குறைவாக இருக்கும் பட்சத்தில் சருமத்தில் இந்த பாதிப்பு அதிகமாக ஏற்படுது. இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் கேண்டிடாலாம் பார்த்தோம்னா நிறைய பேருக்கு, ஸோ வாயில் ஓரல் பகுதியிலையோ இல்லை யூரின் போகக்கூடிய இடத்துல நிறைய பேருக்கு இந்த இன்ஃபெக்ஷன் இருக்குங்க. அதுவும் லேடிஸ்க்கு ஸ்பெஷலாக ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்துக்கிட்டே இருக்கும், Itching இருக்கும், சின்ன சின்னதாக பாயில்ஸ் இருக்கும், கை வச்சு என்னால் அரிப்பு அரி அரிச்சிக்கிட்டே இருக்குங்க அப்படின்லாம் சொல்வீங்க. இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷனுக்கு நிறைய நிரந்தரமான தீர்வுகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ ஒரு மந்த் முடிச்சுட்டு மெடிசன் எடுத்துகிட்டு வரும்போதே எனக்கு மேம் எனக்கு நல்லாவே ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்ட் நல்லாவே குறைஞ்சிருக்கு, அரிப்பு எல்லாம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்வீங்க. இதுக்கு என்னென்ன சிகிச்சைகள் எடுக்கலாம்னா, ஃபஸ்ட்டு இந்த புங்கன் தைலம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பூவரசன் தைலம். இந்த ரெண்டு தைலமே சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை உங்களுக்கு குறைக்கக்கூடியது.